எந்த நெஞ்சம் பாடுது புது ராகமே, உந்தன் அன்பை தேடுது எந்த ஜீவனே. எந்த நெஞ்சம் பாடுது புது ராகமே, உந்தன் அன்பை தேடுது எந்த ஜீவனே. அன்னை மேரி மாதா ஆசி நாளும் வேண்டும், உம் நாமம் பாடவே எனதுள்ளம் மகிழுதே. எந்த நெஞ்சம் பாடுது புது ராகமே, உந்தன் அன்பை தேடுது எந்த ஜீவனே. தேடி வரும் மாந்தருக்கு தேவைகளை தருபவளே, தேவனின் சந்நிதியில் அழகோடு அமர்ந்தவளே. தேடி வரும் மாந்தருக்கு தேவைகளை தருபவளே, தேவனின் சந்நிதியில் அழகோடு அமர்ந்தவளே. என்னை தேடி வரும் நெஞ்சமே, ஏழை மனம் உந்தன் தஞ்சமே, காலமெல்லாம் உந்தன் புகழ் வாழ்கவே. காத்திருப்பேன் தரிசனம் காணவே, காலமெல்லாம் உந்தன் புகழ் வாழ்கவே. காத்திருப்பேன் தரிசனம் காணவே. இந்த நெஞ்சம் பாடுது புது ராகமே, உந்தன் அன்பை தேடுது எந்த ஜீவனே.